ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, டிசம்பர் 4, 2025. இவ்வுலகில் பல ஆத்மாக்களும் அலைந்து திரிந்து கொண்டிருக்கிறார்கள். சிலர் சத்தியத்தின் தேடலில் அலைந்து கொண்டிருக்கிறார்கள். சிலருக்கோ அமைதியின் தேடல் இருக்கிறது. சிலர் வாழ்வின் துக்கங்களால் கலக்கமுற்றிருக்கிறார்கள். சிலரோ உறவுகளுக்கிடையே இருக்கும் கடுமைத்தன்மையின் காரணத்தால் உறவுகளை விட்டுவிட்டு ஏகாந்தவாசியாக ஆக விரும்புகிறார்கள். சிலருக்கு மனநோய்கள் அதிகரித்து கொண்டிருக்கின்றன. சிலருக்கு உடல் நோய்கள் அதிகரித்து கொண்டிருக்கின்றன. ஒவ்வொரு மனிதரும் எங்கோ அலைந்து கொண்டிருக்கிறார். வாழ்க்கையின் சுகங்களிலிருந்து வஞ்சிக்கப்பட்டதாக தென்படுகிறது. இந்த நிலை அதிகரிக்கும் போது அவர்களுக்கு உலகத்தின் மீது வைராக்கியம் ஏற்படும். அப்போது அவர்கள் பகவானை அழைத்து, ஹே பிரபு, இப்போது இந்த உலகம் வாழ தகுதியற்றதாகிவிட்டது, இதனை அழித்து விடுங்கள் என்பார்கள். அப்போது மகா விநாசம் தொடங்கும். அப்போது மகாதேவரின் தாண்டவ நடனம் தொடங்கும். உடுக்கை ஒலிக்கும். மேலும் இந்த பூமியில் மகாவிநாசத்தின் தாண்டவ நடனம் தொடங்கும். நாம் அனைவரும் இப்போதிலிருந்தே லைட் ஹவுஸாக ஆக வேண்டும். அதன் மூலம் நாம் அனைவருக்கும் பாதையை காட்ட வேண்டும். நாம் அனைவரையும் பாபாவுடன் இணைக்க வேண்டும். அனைவருக்கும் சத்திய ஞானத்தை வழங்க வேண்டும். முக்தி, ஜீவன் முக்திக்கான பாதையை காட்ட வேண்டும். அதற்காக நமது மனநிலையை உயர்த்தி கொள்ள வேண்டியது மிக அவசியமானதாகும். நாம் மிகவும் லேசாக இருக்க வேண்டும். எந்தளவிற்கு லைட்டாக இருப்போமோ அந்த அளவிற்கு பாபாவின் மைட் நமக்கு கிடைக்கப்பெறும். முக்கியமாக வீணான எண்ணங்கள் நமக்கு ஓடக்கூடாது. இதில் கவனம் செலுத்த வேண்டும். நமது எண்ணங்களுக்கு மிகுந்த முக்கியத்துவம் இருக்கிறது. நமது எண்ணங்களினால்தான் நமது மனநிலை உருவாக்கப்படுகிறது. எந்த அளவிற்கு உயர்ந்த சக்தி வாய்ந்த எண்ணங்கள் இருக்குமோ அந்த அளவிற்கு அழகாக நமது மனநிலை இருக்கும். நாம் நமது அழகான மனநிலை மீது மிகுந்த கவனம் செலுத்துவோம். அதற்கு முக்கியத்துவம் வழங்க வேண்டும். அனைத்திலும் மதிப்பு வாய்ந்தது நல்ல மனநிலையே ஆகும். மற்ற அனைத்து விஷயங்களும் இதன் முன்னால் பொருட்படுத்த தேவையில்லாதவையாகும். என்ன விலை கொடுக்க வேண்டியிருந்தாலும் நாம் நமது உறுதியான மனநிலையை இழந்துவிடக்கூடாது. அப்போது நாளுக்கு நாள் நமது ஒளி அதிகரிக்கும். அப்போது நாம் லைட் ஹவுஸாக ஆகிவிடுவோம். ஆனால் லைட் ஹவுஸ் ஆவதற்காக யோக பலத்தின் கூடவே தூய்மையின் பலமும் அவசியமாகிறது.
அதனால் நமது பாவனைகள் அனைவருக்காகவும் உயர்ந்ததாக இருக்க வேண்டும். நம் மனதில் எவ்விதமான விகாரங்களின் புயலும் அடிக்கக்கூடாது. எந்த ஒரு ஆத்மா முற்றிலும் விகாரங்களற்றவராக ஆகிவிடுகிறாரோ அவர் மிகவும் பிரகாசமானவராக, கலங்கரை விளக்காக ஆகிவிடுகின்றார். அவர்கள் மூலமாக இந்த உலகிற்கே சரியான பாதை கிடைக்கப்பெறுகிறது, ஒளி கிடைக்கப்பெறுகிறது. நாம் இந்த காரியத்தினை செய்ய வேண்டும். நமது மனநிலையை லைட் ஹவுஸ் போன்று ஆக்குவதற்காக ஒவ்வொரு விஷயத்தையும் லைட்டாக எடுத்துக்கொள்ள கவனம் செலுத்துவோம். யார் தான் சரளமாக இருப்பாரோ அவரது பிரச்சனைகளும் சகஜமாக சென்றுவிடும். அவரது நோய்களும் சரளமாக சென்றுவிடும். அவர்களது சம்ஸ்காரங்களும் சகஜமாகிவிடும். மென்மையான சம்ஸ்காரங்கள் முக்கியமானவையாகும். யாரது சம்ஸ்காரங்கள் மென்மையாக இருக்குமோ அவர்களுக்கு வீணான எண்ணங்கள் ஓடாது. அவர்களது சக்தி சேமிப்பாகி இருக்கும். அவர்களது ஒளி மங்குவதில்லை. மாறாக கடுமையான இறுக்கமான சம்ஸ்காரம் இருந்தால் ஆத்மா என்ற பேட்டரி டிஸ்சார்ஜ் ஆகி அதன் ஒளி மங்கி போகிறது. எனவே வாருங்கள், கலங்கரை விளக்காகி உலகிற்கு ஒளி காட்டுவோம். உலகில் பரவி இருக்கும் இருளை விரட்டுவோம். இந்த இருளானது மனிதரை அலைபாயச் செய்கிறது. முக்கியமாக விகாரங்கள் மனிதர்களை காரிருளில் தள்ளிவிட்டன. தேகத்தின் உணர்வு மனிதரை இருட்டில் தள்ளிவிட்டன. நாம் இவை அனைத்திலிருந்தும் உயர்ந்து சுயம் பிரகாச சொரூபமாக ஆகிவிடுவோம். நாமும் வெளிச்சத்திற்கு வந்து விடுவோம். பிறரையும் வெளிச்சத்திற்கு கொண்டு வருவோம். பாபாவின் மகா வாக்கியத்தை நினைவு செய்வோம். உங்களுக்கு பாபாவோடு நேரடியான ஹாட்லைன் தொடர்பு இருக்கிறது. நீ உனது நினைவின் சுவிட்சை ஆன் செய்தால் நீயும் வெளிச்சத்திற்கு வந்து விடுவாய், பிறரையும் வெளிச்சத்திற்கு கொண்டு வருவாய். இன்று முழு நாளும் பயிற்சி செய்வோம். நான் மிக உயர்ந்த ஒரு சிகரத்தில் இருக்கிறேன். அங்கிருந்து நாலாபுறங்களிலும் சக்தி வாய்ந்த அதிர்வலைகளை பரவச் செய்கின்றேன். எனது நெற்றியிலிருந்து பீச்சாங்குழலை போன்று சக்திசாலியான அதிர்வலைகள் வெளிப்பட்டு நாலாபுறங்களிலும் பரவுகின்றன. இந்த பயிற்சியினை செய்து கொண்டே இருப்போமானால் சுயம் சுகத்தை அனுபவம் செய்வோம். மேலும் பிறருக்கும் சக்தி கிடைக்கப்பெறும். ஓம் சாந்தி.